AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு வந்து இந்த பெண்டிகோவில் இருக்கக்கூடிய ஒரு இந்து கோவிலை பற்றி தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த இந்து கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு விநாயகர் கோவில், அதாவது பிரிஷ்டி கணபதி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இருந்தது. நான் பிரிஷ்டி கணபதி அப்படின்னு ஒரு கணபதி பேரே நம்ம கேள்விப்பட்டதே இல்லையா, இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறச்சே, ஆக்சுவலி இது வந்து என்னன்னாக்கா ஒரு கோவில்னு சொல்கிறதோட விட இது வந்து ஒரு நினைவிடம் அப்படின்னு சொல்கிறது தான் இதுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். அதாவது ஒரு பிரெயின் கேன்சரில் இறந்து போன ஒரு குழந்தை, அந்த குழந்தையின் பேர் தான் பிரிஷ்டி. அந்த குழந்தையினுடைய பேரில் தான் வந்து இந்த கணபதி கோவில் வந்து இங்கே வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோவில் வந்து எப்படி கட்டப்பட்டிருக்கிறதுனாக்கா நேபாளிய கட்டிடக்கலையான இந்த பகோடி முறைப்படி வந்து கட்டப்பட்டுள்ளது. இது வந்து இந்த உலகத்தில் இந்த பிரெயின் டியூமர், பிரெயின் கேன்சரால் இறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு சமர்ப்பணமாக இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு கல்வெட்டு வந்து அங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்வெட்டை பார்த்துட்டு வலைத்தளத்தில் நான் வந்து போய் இது என்ன விஷயம்னு பார்க்குறப்போ அங்கே நான் படித்த விஷயத்தை தான் இப்போ நான் வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இந்த பிரிஷ்டி ஷேஸ்தா அப்படிங்கிற பெண் குழந்தை வந்து ஸ்கூலுக்கு ஒரு டேர்ம் முடிஞ்சு அடுத்த டேர்முக்கு போயிருக்கா. அப்படி போகிற சமயத்தில் அந்த குழந்தை வந்து அந்த ஸ்கூல் மைதானத்தில் வந்து மயங்கி விழுந்துட்டாளாம். அப்போ வந்து ஸ்கூல்லேருந்து அவருடைய பெற்றோர்களாலே உமேஷ் நாள் ஜேஸ்தா மற்றும் ஜாஸ்மின் ஷேஸ்தாக்கு வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, இந்த மாதிரி குழந்தை வந்து மயங்கி விழுந்துட்டா அப்படின்ன உடனே அவர் ஒரு பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைய வந்து இம்மிடியட்டாக அந்த இருக்கக்கூடிய அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு ஜெனரல் ஃபிசிஷியன்ட்ட கொண்டு போய் காமிக்கிறப்போ அவர் வந்து இது வந்து இம்மிடியட்டாக பார்க்கணும், அதனால் எமர்ஜென்சிங்கிறதுனால நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போய் பாருங்கன்னு சொன்ன உடனே பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்க்குறப்போ அங்கே அங்கேயும் வந்து பார்த்துட்டு இல்லை இது வந்து ஏதோ ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு இது ரொம்ப இமீடியட்டாக நீங்கள் வந்து செக் பண்ணணும், உடனே வந்து மெல்போர்னில் இருக்கக்கூடிய ஒரு சைல்டு ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவள் சொல்ல உடனே இவள் வந்து அந்த சைல்டு ஹாஸ்பிட்டலுக்கு மெல்போர்னுக்கு கூட்டின்னு போகிறாள். அங்கே போய் பார்க்கறச்ச தான் வந்து இந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி மூளையில் வந்து ஒரு கேன்சர் வந்திருக்கிறது அப்படின்னு வந்து அவர்கள் வந்து சொல்லிவிட்டு அப்புறம் இந்த குழந்தையினுடைய நாட்கள் வந்து எண்ணப்படுகிறது அப்படின்னு வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஒரு இவரால் தாங்க முடியாத ஒரு துயரமான செய்தியை வந்து இந்த குழந்தையினுடைய பெற்றோர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படுகிறது. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஒரு மருத்துவ சிகிச்சையின் போது சிகிச்சை பலனின்றி அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுறா.
இவ்வாறு அந்த குழந்தையின் மறைவுக்கு பின்னார வந்து இந்த உமேஷ் சேஸ்தாங்கிறவர் வந்து தன்னுடைய குழந்தையின் நினைவு வந்து நினைத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அந்த குழந்தைக்கு சிகிச்சை கொடுத்த அந்த மருத்துவமனைக்கு வந்து பெட் டொனேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அப்புறம் வந்து அவருக்கு வந்து தோன்றது, இந்த பெட்டெல்லாம் வந்து என்றைக்கும் ஒரு காலத்தால் அழியக்கூடிய ஒன்று தான், அதனால் அது வந்து அதை விட வேறு ஏதாவது என்றும் அழியாமல் ஒரு நிலை இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து அவர் வந்து நினைக்கிறார். அப்போ வந்து அவர் இந்த பெண்டிகோட the great ஸ்தூபாவில் வந்து நிர்வகித்து வருகின்ற மிஸ்டர் கிரீன் அப்படிங்கிறவரை வந்து இவர் போய் பார்க்குறப்போ அந்த மிஸ்டர் கிரீன் வந்து என்னன்னாக்கா, அந்த கிரேட் ஸ்தூபா அப்படிங்கிறது வந்து எதனால் நியமனம் பண்ணப்பட்டதுனாக்கா, பல மத நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லாம் ஒரே கூரையின் கூட வந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுனால தான் அது வந்து அதை வந்து ஸ்தாபிதம் பண்ணதுனால அவர் வந்து இந்த நம்ம இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சதுனால அவர் வந்து இவருக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்னன்னாக்கா, இங்கே வந்து உன்னுடைய குழந்தையினுடைய நினைவாக, அதாவது இந்த குழந்தை மாத்திரம் இல்லை, எத்தனை குழந்தைகள் வந்து இந்த பிரெயின் கேன்சராக இறந்து போயிருக்கிறோ அந்த குழந்தைகளுடைய நினைவாக வந்து இங்கே வந்து ஒரு கணபதி கோவில் வந்து அமைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் சொல்கிறப்போ அந்த ஐடியா வந்து இவருக்கு பிடித்து போக, அதனால் வந்து அந்த கணபதி கோவில் கட்டுவதற்கு வந்து அவர் வந்து முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவ்வாறு கட்டுவதுங்கிறது, அந்த கட்டுமான பணிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுக்கு வந்து தேவையான பொருட்செலவுகள் நிறைய ஆகும். இதெல்லாம் எப்படி கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறது வந்து அவருடைய முன்னால் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து நிற்கிறது. அதிர்ஷ்டவசமாக அவருக்கு நிறைய பேர் வந்து டொனேட் பண்ணுறாரு. டொனேஷன்னா சில பேர் பணத்தாலையும், சில பேர் வந்து அவருடைய நாலேஜ்லேயும், சில பேர் வந்து அவர்களுடைய திறன், அதாவது ஸ்கில்லுலேயும் வந்து இவருக்கு வந்து நிறைய டொனேஷன் வந்து கிடைக்கிறது. அதாவது அந்த மாதிரி இவருக்கு வந்து அந்த இவருடைய சொந்த ஊரான நேபாளில் இருக்கக்கூடிய பட்டான் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் வந்து மேக்சிமம் வந்து டொனேஷன் வந்து அவருக்கு வந்து வந்திருக்கிறது. அதாவது இந்த கோயிலினுடைய வடிவமைப்பு அப்படிங்கிறது பார்த்து நான் வந்து சொன்னேன். இது வந்து என்னன்னாக்கா, இந்த பக்கோடா கம்யூனிட்டி அவளுடைய கோவிலினுடைய வடிவமைப்பில் தான் இது வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அதனால எல்லாமே அந்த வடிவமைக்கப்பட்ட எல்லாமே முக்கால்வாசி எல்லாமே அந்த நேபாளிலிருந்து செய்யப்பட்டு தான் இங்கே கொண்டு வந்து வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அந்த குழந்தையினுடைய, அதாவது குழந்தை பிரிஷ்டியினுடைய நினைவாக கட்டப்பட்ட இந்த கோவிலுங்கிறதுனால தான் இதுக்கு வந்து பிரிஷ்டி கணபதி கோவில் அப்படின்னு வந்து பெயர் வைத்து, இது வந்து உலகில் உள்ள இந்த மூளை கேன்சரால் சாக செத்து போயிருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் சமர்ப்பணமாக வந்து இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த பெண்டிகோவில் இருக்கக்கூடிய இந்த பிரிஷ்டி கணபதி கோவிலினுடைய ஒரு வரலாறு. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.